இறைவன் எல்லா இடத்திலையும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். அவரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய இறைவனை, அதாவது இறைவன் பரம கருணையாளர். அவர் இல்லாத இடமே இல்லை. அவர் எல்லா நேரங்களையும் நம்மளையே பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனா இறைவன் எல்லா உயிர்களுக்கும் வேணுங்கிற உண்ணும் உணவு, உடுத்து உடை, தங்க இருப்பிடம், இது எல்லாத்துலையும் அவர் கொடுப்பதில் அவர் தவறுனதே கிடையாது. அதே போல யாரெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் இருந்து எதையெல்லாம் எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பதிலே அவர் எந்த தடையும் ஏற்படுத்துவதில்லை. ஒரே ஒரு ரகசியம் சொல்றாங்க, எல்லாரும் ஏதோ ஒரு விதிவசத்தால கர்மாவினால இங்க பூமிக்கு வந்திருக்கிறோம். அவரவர்கள் வாழ்வின் தக்கபடி இந்த பிறவி கர்மாவை அனுபவிக்கத்தான் வந்திருக்கிறோம். இந்த கர்ம வினை தீரணும், இந்த கர்ம வினையை போக்கணும். இந்த போக்குறதுக்கு உண்டான என்ன வழி? 1000 வழிகள் நிறைய சொல்றாங்க. ஆனா எளிதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தெரிஞ்சாலே போதும். நம்மளுடைய தீவினைகள் போக வேண்டுமானால் நல்வினைகளை நாம உருவாக்கணும். கெட்ட பலம் போன பிறவியில் எந்த தவறு செய்திருப்போமோ அதே தவறை இந்த பிறவியில தொடர்ந்து செய்வோம். அதுக்கு பேர் வாசனா மலம், அதுக்கு பேர் ஆணவ மலம், கண்ம மலம், மாயாமலம்னு சைவ சித்தாந்தம் ரொம்ப அழகா சொல்லுவேன். இங்கே வாசனா மலம் என்றால் வாசனை என்றால் நுகர்தல், நுகர்தல். அப்ப எதையெல்லாம் வாசனை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா போன பிறவி, அதற்கு முந்தைய பிறவி, இன்னும் சொல்ல போனால் பல பல பிறவிகளிலே நாம் செய்திருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள். அது நல்வினை தீவினை என்று இரண்டாக பிரிக்கலாம். நல்வினைக்கு தக்கபடி நாம் வாழ்கிற காலத்துல கொஞ்சம் சுகத்தை அனுபவிக்கிறோம், தீவினைக்கு தக்கபடி நாம கொஞ்சம் கஷ்டத்தை சந்திக்கிறோம். Yes, correct. அந்த தீவினையை மூட்டை மூட்டையா மேலே வச்சிருப்போம். பகவான் நாம செஞ்ச நல்ல வினைகளை எல்லாத்தையும் பூமிக்கே திருப்பி கொடுத்து போய் அனுபவிச்சுக்க, நல்லதே அனுபவிச்சுக்க அப்படின்னு சொல்றார். ஆனா தீவினையை மாத்திரம் என்ன பண்ணாருன்னா மொத்தமா கொடுக்கறது. நான் ஏற்கனவே சொன்னேன், இறைவன் பரம கருணையாளர். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோ நெகட்டிவ் இருக்கு, ஒரு 2000 பாசிட்டிவ் இருக்குன்னா 2000 பாசிட்டிவோட நீ பூமிக்கு போயிடு. 500 நீ அப்படி நீ கழிக்க முடியாது உன்னால. அதனுடைய தன்மை உனக்கு தெரியாது, போனா தான் உனக்கு பூமியில இறங்கினா தான் தெரியும் சொல்லுவார். அவர் என்ன பண்ணுவாருன்னா இந்த 500 கிலோவில் ஒரு 50 கிலோ மாத்திரம் நமக்கு கொடுத்து ஒரு பையில போட்டு கொடுத்துட்றோம், இதை போய் எரேஸ் பண்ணிட்டு வா அப்படிங்கிற. அவர் அப்பவே சொல்லுவாரு, உன்னை சுற்றிலும் உள்ளவர்கள் ஞானிகள், மகான்கள், இவங்க எல்லாருடைய வார்த்தைகளும் பேச்சுக்களையும் பழக்க வழக்கங்களையும் கண்ணால கண்டு காலால் நடந்து உடம்பால் நீ இதையெல்லாம் போக்கிக்கலாம் அப்படின்ற. நாம செய்கிற ஒரே தவறு பல பிறவிகளை அந்த தவறை செஞ்சிருப்போம். அந்த தவறுகள் தான் மீண்டும் மீண்டும் நம்மை வந்து கர்மாவாக தூண்டுது, குற்றத்தை தூண்டிக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த குற்றங்களை வைத்துத்தான் இந்த கூடு பகவான் கொடுத்திருக்கிறார். வள்ளுவ பெருந்தகை அழகா சொல்றார், குற்றங்களை வைத்துத்தான் கூடு. அப்ப என்பது எதை குறிக்கிறது என்றால், ஒரு தூக்கணாங்குருவி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது குப்பையில தான் ஒரு கூடு கட்டுது, அந்த குப்பையில கட்டுது. அதுபோல் நம்மளுடைய பல பல பிறவிகளை செய்த வினை குப்பைகளால இந்த உடம்பை கொடுக்குறாரு. அது அழகா இருக்கிறதும், சிகப்பா இருக்கிறதும், கருப்பா இருக்கிறதும், கோணம் முக அமைப்பு இருக்கிறது, இவைகள் அது எல்லாமே நமக்கு ஒரு பிறவியை கொடுத்தாருன்னா கர்மவினைக்கு தக்கபடிதான் உடலை கொடுப்பாரு, தொழிலை கொடுப்பாரு, உத்தியோகத்தை கொடுப்பாரு. நல்ல. ஆனால் நாம் நம்மளுடைய செவன்த் சென்ஸ்னால நல்ல இருக்கிற பொழுது நாம் நல்ல விஷயங்களை கேட்க கேட்க தீவினைகளை செய்யாம முதல்ல இருப்போம். அப்ப நல்லதை கேட்கணும், நல்லதையே பார்க்கணும். அந்த நல்லதை பார்க்கணும் அப்படின்னா நல்ல நிகழ்ச்சிகள் எங்க நடந்தாலும் போகணும். ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருந்தாலும் அந்த ஒரு ஆள் ஒரு உழைப்பு செய்யணும். அதற்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நல்ல காரியங்கள் ஈடுபடும் போது நமக்கு பிரச்சனைகள் அதிகம் வரும். பிரச்சனை அதிகம் வருதுன்னா உங்களுக்கு அர்த்தம், கர்மா வந்து குறைந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ தீவிர வரிசையில் நிற்கிறோம் சாமி பார்க்கறதுக்கு, ஒரு 300 பேர்கிட்ட இருக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்கிட்ட வருவோம். கால் கடுக்கும், அப்பதான் பாத்ரூம் போறதுக்குலாம் விஷயம்லாம் கொடுக்கும், டாய்லெட் போறதுக்கு அப்பதான் வரும், அப்பதான் தாகம் எடுக்கும், அப்பதான் பிள்ளை ஆகி போகும். இப்படி எல்லா இடத்துலும் வரும். அது ஒரு பிரச்சனை. அப்ப இறைவனை சந்திக்கிறதுக்கு முன்னால, பார்க்கறதுக்கு முன்னால பிரச்சனை அதிகமாகும். அதே போல்தான் கர்ம வினை குறைய குறைய என்ன செய்யும்னா நிறைய ப்ராப்ளம் வரும். அதை எரிச்சலோடு அணுகக்கூடாது. Point number 2. Point number 3, அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும். பாயிண்ட் நம்பர் 4, அதை என்ன பண்ணணும், அந்த பிரச்சனைக்குள்ளார உள்ள உட்கார்ந்து கொண்டு இது இனிமேல் எனக்கு வராது, நல்வினையோ தீவினையோ இதை நான் பரவாயில்ல, இந்த வினைக்கு நான் ஒரு சாட்சியா இருக்கேன், இது வந்ததுக்கு நான் சாட்சி, போகும்போதுக்கு நான் சாட்சி என்கிற உணர்தல், அந்த பக்குவம் வந்துட்டா அடுத்து பொய்களை நாம செய்யவே மாட்டோம். இந்த விஷயத்தை கடவுள் கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறார். எவன் கேட்கிறான், யார் கேட்கிறா, அடுத்தவன் தோல்ல ஏறிதான் திருவிழா பார்க்கணும்னு நினைக்கிறான். எவனாவது நம்ம பாவத்தை வாங்க மாட்டானா? இந்த மகான்ட போய் காந்தா அவன் ஒரே அடியா நம்ம மலத்தெல்லாம் அள்ளி எரிஞ்சிட மாட்டானா? இப்படி குறுகிய புத்தி இருக்கிற வரையிலும் முடியாது முடியாது. நீங்க ஒருத்தனை ரோட்ல வச்சு 4 பேர் இருக்கிற இடத்துல சப்புன்னு அடிச்சு விட்டீங்க, அவன் கேவலப்பட்டான் 10-100 பேருக்கு முன்னால. நீங்க போய் பால் அபிஷேகமோ அன்னதானமோ விளக்கு பூஜையோ அதனால அதெல்லாம் போகவே போகாது. நீங்க ஒரே ஒரு முறை எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில சப்புன்னு அடி வாங்கணும், அடிக்கு அடி, பல்லுக்கு பல்லு, குத்துக்கு குத்து அப்படிங்கிற பண்பாடு கர்மா தான். அதனால இந்த மாதிரி வினைகளை அனுபவிக்கணும். ரெண்டாவது, எந்த இடத்திலையும் ஒரு யாராவது போனால் மிருகத்தன்மை இல்லாமல் இருக்கணும். நாம போறோம், ஒரு ஆள் எதிர்த்து வர்றாரு, அவர் மோதுற மாதிரி வந்துட்டாரு, அவர் என்ன சாரி சார் இவன் என்கிட்ட தான் தப்பு இருக்கு, நான் இனிமேல் திருத்திக்கிறேன்னா கிட்டத்தட்ட அவன் பார்ப்பான், இவனை திட்ட வந்தேன் இவனால இப்படி மாறிட்டான்னா. நீங்கள் நல்லவனாக இருப்பதினால் மற்றவர்களை நல்லவராக மாற்றுவதற்கு முயற்சிக்க முடியும். அடுத்தவன் திருந்துறதுக்கும் அடுத்தவன் முன்னேறுவதற்கும் வாய்ப்புகளாக உங்கள் வாழ்க்கை களம் இருந்து விட்டால் வெற்றி நிச்சயம். ஆக கர்மா என்பது என்ன செய்யணும், சுலபமா இருக்கும். கர்மா போயிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம், அதையும் கண்டுபிடிக்கலாம். எஃபர்ட்லெஸ். ஒரு மகான் சொல்வார், அடிக்கடி சொல்வார், இதையெல்லாம் ஓசோவிட்ட இருக்குது, இதையெல்லாம் பகவான் ராமகிருஷ்ணர்கிட்ட இருக்குது, இதெல்லாம் கீதையில இருக்குது. ஆமா, அவரவர்கள் எடுத்துக்கொண்டு அவரவர்கள் தகுந்தபடி பேசுகிறார்கள். இதைத்தான் சாயி சொல்றார், என்னிடத்தில் அன்புகொள், என்னையே படித்துக்கொள், என்னை படித்துக்கொள், என்னை பிடித்துக்கொள், என்னை பற்றிக்கொள், நான் உன்னை பற்றி இருப்பேன். அப்பொழுது நீ எப்படி இருக்கும், எஃபர்ட்லெஸ், எதுவுமே இல்லாமல் உனக்கு நல்ல காரியம் நடக்கும். எதுவுமே இல்லாமல் ஒரு வீடு வாங்கலாம், எதுவுமே இல்லாம பிரச்சனை இல்லாமல் ஒரு வீடை விற்கலாம், எதுவுமே இல்லாமல் பிள்ளை கல்யாணம் நடக்கும். சில பேர் கல்யாணத்துக்கு 36 வருஷம் ஆகும், பிள்ளைக்கு கல்யாணம் ஆக ஓடிக்கிட்டே இருக்கான். அவனை போய் பாரு, சம்பாதிச்சிருப்பான், தான் புள்ள கொட்டிக்கு பத்திரம் தான் செலவழிச்சிருப்பான். அவன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு உதவி இதோடு செஞ்சிருக்க மாட்டான். அட்லீஸ்ட் ஒரு நாலேஜ் சேராது பண்ணலாம், அடுத்தவன் வழிகாட்டு இருக்கலாம், அடுத்தவன் முன்னேறுவதற்கு உதவி இருக்கலாம். திக்கற்று தெரியக்கூடிய ஒரு மனிதனை பசியால கண்ணை கண்டு பசியால் அறிஞ்சு போட்டிருக்கலாம். எவனோ ஒருத்தன் யாத்திரிகர் போறவனை தங்க வச்சு சாப்பாடு போட்டு அவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து அனுப்பலாம். ஒரு ஹோட்டலில் போனால் கூட ஒரு பேர் இருக்கு, என்ன பண்ணலாம், தனக்கு சப்ளை பண்ணவனுக்கு மாத்திரம் 20 ரூபா கொடுக்கக்கூடாது. அந்த ஹோட்டலில் இருக்கிறவனுக்கு அத்தனை பேர் கொடுக்கலாம். கொடுக்கறனால நம்ம செல்வம் குறையாது. கொடுக்கணும்னு வந்துட்டா பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த உலகத்திலேயே கர்மாவை கழிக்க முடியும். கடவுள்கள் மறுக்கண்டு கூட தான் இங்கே கர்மாவை கழிக்க பூமிக்கு வந்திருக்கிறார்கள். சாயி போன்ற மகான்கள் ஆன்மீகத்தில் இது மாதிரியான விஷயங்கள்ல போகும் பொழுது புதிய கர்ம வினைகளை அனுபவிக்காமல் நம் ஒரு கஷ்டம் வந்தாலும் இதை சாயினுடைய வாழ்க்கை சரிதத்திலிருந்து அவருடைய பொன்மொழிகளிலிருந்து நாம் கேட்டு பெறுவதனால் வாழ்வு கண்டிப்பாக மலரும். ராமன் படாத கஷ்டத்தையா ராமனிடத்தில் வாழ்க்கை அனுபவமும் இருந்தது. கிருஷ்ணனிடத்தில் வாழ்க்கையை இப்படி வாழ வேண்டும் என்ற அனுபவ அறிவை வைத்திருந்தான். ராமன் வாழ்ந்து கிருஷ்ணனிடத்தில் போய் அடுத்தவர்கள் இப்படியெல்லாம் வாழணும், கஷ்டம் வரும் என்று போதனை செய்தான். அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரை நினைந்து சாய் பகவானுடைய மனதில் இருத்தி கொண்டு இந்த நாளில் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இதை உங்கள் திருவடியில் காணிக்கையாக்குகிறேன். கர்மாவை கழித்துக் கொண்டிருக்கிறீர்கள், வெற்றி நிச்சயம்.